இன்றைக்கி இருபத்தி ஓராவது நாள் பாருங்கள். அந்த சாதாரண மணல் தெளித்த பகுதி மட்டும் நல்லா முளைச்சிருக்கு. சி இந்த பகுதி சிறிதளவு ஆர்கானிக் உரம் கலந்து மேலே மூடி போட்ட இடத்துல வளர்ச்சியே இல்லை, அதிகமாக முளைப்பு இல்லை. பாருங்கள், இதெல்லாம் காலியாக இருக்குது இருக்குது. என்ன காரணம்னு தெரியல. ஆனால் அந்த உரம் தெளிக்காத பகுதி நல்ல செழிப்பாக நல்லா வளர்ந்துருக்கு. இன்றைக்கி நான் இதை அறுவடை செய்ய போகிறேன். உரம் தெளித்த அந்த ஆர்கானிக் உரம் தெளித்த பகுதி முளைப்புத்திறன் இல்லாமலே சிறிதளவு, சும்மா சிறிதளவு தான் முளைச்சிருக்கு. வணக்கம்.